பருப்பு, கீரை, பாவக்காய், ஊறுகாய் சாப்பிட்றேன்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். ரெண்டு மூணு நாளை புறம் வந்திருக்கிறோம் போலே.
ஓ
சரியான வேலை வேலைன்னு சொன்னால் எனக்கு ஸ்டிக்கரோட ரோல் நிறைய இருக்குது. அதில் வந்துட்டு சரியான பிஸி. அது போக போன வெள்ளிக்கிழமை ஆகும். வெள்ளிக்கிழமை வந்துட்டு அந்த ஆயிரம் மோதகம் வந்து அவிச்சு நாங்கள் நேர்த்தி கடன் ஒன்று இருந்தது.
ஓ
அப்போ அந்த ஆயிரம் மோதகம் அவிச்சோட தெரிந்தானே ஆயிரம் மோதகம் அவிக்கணும்னா அவ்வளோ கஷ்டமான வேலையுண்டு.
உடம்பு சரியா களைச்சி போனோம்.
அண்டு ஃபுல்லாக இயலாது, உடம்பெல்லாம் இயலாது. அடுத்த நாள் சனிக்கிழமையும் எனக்கு சிக்கரோட இருந்தது காலமே.
ம்
அப்போ நுரோ வந்து அந்த அடுத்த நாள் முதல் நாள் அவிச்ச மோதகம் அவிச்ச பாத்திரங்கள் எல்லாத்தையும் தனியாக தான் கழுவினது.
ம்
அதெல்லாம் கழுவி முடியவே மதியம் ஆயிடுது. அப்போ அன்றும் காணொலி எடுக்க போயிடுது.
ரெண்டு மணி மேலே ஆச்சு.
இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து எங்கட விட்ட போனாங்க. அப்போ நிறைய நாள் அங்கேயும் போயில்லை. தங்கச்சி வந்து போனதுக்கு அங்கே போகவே இல்லை. அப்போ அங்கே இருக்கா பின்னேரம் போக போட்டு சனிக்கிழமை பின்னேரம் அங்கே போய் ஞாயிற்றுக்கிழமை காலமாக வந்த நாங்கள்.
சனி பின்னேரம் போய் ம்
ஞாயிற்றுக்கிழமை காலமாக வந்தால் பின்னேரம் மூணு மணிக்கு இங்கே எங்களோட ஃபுட்பால் மேட்ச் தெரியும் தானே, அந்த இது நடக்குது ஃபுட்பால் லீக் வந்து எங்களோட ஊருக்கு நடக்கிறத பார்த்துருப்பீங்க வீடியோவில். இப்போ அந்த மேட்ச் நடந்த ஞாயிற்றுக்கிழமை போட்டது.
ம்
இப்போ வந்து திங்கள், இதுதான் திங்கக்கிழமை, இந்த செவ்வாய்க்கிழமை என்ன நேற்று திங்கக்கிழமை என்ன லெவல், நேற்றும் நேரம் இல்லை.
இந்த செவ்வாய்க்கிழமை
நேரம் இல்லைன்னு சொன்னால் அங்கே போயிட்டேன் ஆர்ப்பாட்டத்துக்கு. இந்த டாக்டர் ஆர்ப்பாட்டத்துக்கு போனபடியால் வந்துட்டு நான் அங்கே ஏழரைக்கு த அரசாத்து ஏழு மணிக்கு பள்ளிக்கூடம் விட்டுட்டு போனான். வேற ஒரு மணி ஆச்சு. அதில் ஆர்ப்பாட்டம் எல்லாம் முடிஞ்சு வேற இங்கே வேற ரெண்டு இங்கே வேறு ரெண்டு மணியே ஆகி போச்சு. அங்கே ஒரு மணி எப்படி முடிஞ்சது, இங்கே வேறு ரெண்டு மணியாக போச்சு.
ம்
அது நேற்று பொழுது அதோட போட்டு அப்போ இன்றைக்கு தான் வழிக்கிட்டு இருக்கிறோம். இது வேணாலும் சமைக்கவும் இல்லை. அந்த வெள்ளியிலேருந்து ஒழுங்காக போட்டு சமைக்கவும் இல்லை.
சமைக்கவில்லோ.
அப்படி இப்படியே சாப்பிட்டு கொண்டு வந்துட்டோம். இன்றைக்கு சமைப்பு மட்டும் வலிக்கிட்டு இருக்கிறோம். இப்போவும் சிக்கர் ஒன்று ஓட்டி போட்டு பாருங்கடா. சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் வந்து நிற்கிறார், மகளுக்கு கல்யாணம் விடாண்டு நவக்கிரியில்.
மகளுக்கு கல்யாண வீடு பதினோராம் தேதி. ஓ
அப்போ பதினொன்றாம் தேதி கல்யாணம் விட அப்போ ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து வேற சொல்லி கொண்டு வந்தவே. அப்போ போய் சிக்கரையும் ஓட்டி போட்டு அப்படியே வந்து அச்சுவேலி சந்தையில் மிரக்கறியை வாங்கி கொண்டு வந்த நாங்கள்.
இப்போதான் வந்து ஸ்டிக்கர் அடி போட்டு அப்படியே வேற வெக்க மரக்கறிகள் எல்லாம் வேண்டி கொண்டு வேண்டி கொண்டு ம் இன்றைக்கு வந்து கருணக்கிழங்கு பண்ணியிருந்தேன் நான்.
அப்போ இன்றைக்கு என்ன நகரை வைக்க போகிறீங்கள்? ம்
மற்றது இந்த ஈரப்பிலா ஒன்று பண்ணியிருந்தேன் நான். இதில் வந்து அந்த பால் கறி வெள்ளையா வெள்ளைக்கறி மஞ்சள் போட்டு செய்கிற கருணக்கிழங்குல பிரட்டல், பருப்பு, கீரை, மற்றது வேறு இருக்குது.
இதில் ஈரப்பலாக்கா பால் கறியும்
வேறு என்னென்ன பார்த்து இவ்வளோ காணும்னு நினைக்கிறேன் இன்றைக்கு. அப்புறம் அப்பளம் மிளகா தயிரோடைய போதும். ஏன்னா நீ இப்போ வந்து ஒரு மணி ஆயிடுது.
ஒரு மணியை சரியாக ஒரு மணி ஆயிட்டுது.
சரியா ஒரு மணி.
அப்போ நீ சமைச்சு முடிய ரெண்டு மணி. நீ பின்னேரம் எனக்கு மூன்று ஸ்டிக்கரோட இருக்குது.
ம்
பருத்துறை, மற்றது புத்தூர் ஒன்று, மற்றது நல்லூர் அடி கல்வியங்காடோ இல்லாட்டி அதுக்கு வாழ்க்கான் செம்மணியோ கல்வியங்காடுன்னு சொன்னேன். இனி தான் கேட்கணும் எந்த இடம்னு சொல்லி. அது போக சரி இன்றைய பொழுது போடும். சரி வாங்க போயிட்டு சமைப்போம்.
ம் பாவக்காய் கறி சொன்னானே, பாவக்காய் சொல்லுது, பாவக்காய் சமைக்க போகிறேன். கீரை, பருப்பு, ப ஈரப்பலா, கருணக்கிழங்கு பிரட்டல், பாவக்காய்.
நாலு மணி ஆச்சு சாப்பிடு.
பரவாயில்ல, டக்கு டக்குன்னு உள்ளுக்கானண்டே சமைக்கிறோம். வெயிலா சரியான வெயிலாயிடுது. அதில் வெளியில் போய் சமைக்கவும் இல்லை. வந்த அளவுக்கு காலையில் தலை முழிட்டு போனது தலையெல்லாம் அடிக்குது. டியூஷன்களுக்கு இப்போ நர்சரிக்கெல்லாம் விட்டு கொஞ்சம் களைவு கூடாத உள்ளுக்கே நான் சமைக்கிறேன். சொன்னால் உள்ளுக்கே டக்கு டக்குன்னு முடிச்சு போடலாம். பாத்திரம் எல்லாம் இதுக்கே இருக்குது. அதோட இந்த சைவம் தானே. இந்த செவ்வாய்க்கிழமை நாங்கள் சைவம் தானே இப்போ சாப்பிட்றது. மற்ற சமையல் இல்லை.
தக்காளி பழம் என்ன விற்கிறோக்கோ?
அதில் விரைக்குள்ள இங்கே கொஞ்சம் விலையாக இருந்தப்போ விரைக்குள்ள கிலோ முந்நூற்றம்பது ரூபா விற்றது அச்சுவேலி சந்தையில். பின்ன நான் அதில் வேணிகள் வந்துட்டேன். அதை கொண்டு கொட்டினா போட்டு வைக்கல, கூடையில் போடணும். மிளகறி என்ன இதுக்க வைக்கிறீங்களா, ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிறீங்களா, வெளியெல்லாம் வைப்பேன். பாவக்காய் நல்லது தானே பூச்சிக்கு, இவளுக்கு நைஸாக கொடுத்துருவோம்.
பூச்சிக்கினே இல்லைம்மா, எங்களை கூடாது.
ம் அன்றைக்கு என்னத்துக்கோ பார்த்தேன் நான் பாவக்காயோட இன்னொரு பொருளை சமைச்சு போ போட்டு சமைச்சா அந்த கசப்பு லைட்டாக இருக்குல்ல, அது இல்லாமே போகுமா?
சீனி போட்டு சமைச்சா இல்லை.
இல்லை, சீனி போட்டு சமைக்கல ஒரு மிளகறி உண்டு. பொறுங்க பொறுங்க பொறுங்க. நான் நினச்சேன் அப்போ நீ எப்படி ஒரு நாளைக்கு சமைக்கணும் சமைச்சு பார்ப்போம். கேரட் கேரட் ஒரு கேரட்டை வெட்டி
ஏன் கரண்டும் பாவக்காய் அவங்களோட அம்மா வைக்கிறோம் தானே.
ஆ அம்மா வைக்கிறவன் நான் சாவ அந்த கசப்பு ஒரு பார்க்கல, கேரட்டை சேர்த்து வைக்கணும். சேர்த்து சமைச்சா அந்த புள்ள கசப்பு தன்மை போயிடும். பாவக்காய் அடுப்பில் இருக்குது, கீரை சமைச்சிட்டேன், பருப்பு சமைச்சிட்டேன். இப்போ கருணக்கிழங்கு வெட்ட போகிறேன். கருணக்கிழங்கு வந்து பொரிச்செடுத்து போட்டு தான் பொரிச்செடுத்து போட்டும் சமைக்கலாம், வதக்கியும் சமைக்கலாம். நான் பொரிச்செடுத்து போட்டு சமைக்கிறேன். என்னடா அவிச்சு போட்டு அப்படியே அதில் சுட்டு எண்ணெயை விட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கி வைக்க போகிறேன். அப்போது க பொரிச்சு கொண்டுலாம் நிற்கல, அது நீரமெல்லாம் போடுத்து அப்போ நான் அவிச்சு போட்டே சமைக்க போகிறேன். கீரையை பாருங்க, கீரை வந்து நூறுரூவாக்கு ஒரு குடி பண்ணால் பெரிய குடியாக இருந்தது. நான் போய் சொல்லிக்கணும் தான் எனக்கு கீரையில் குடியான்னு. இதெல்லாம் கீரைக்குள்ள இடைக்குள்ள இடைக்குள்ள கிடந்த பொருட்கள் தண்டுகள் இப்படி ஒன்றும் இல்லாமல் இப்படி இடக்கடை வச்சு போட்டு மற்றதை ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி இந்த முத்தை துண்டை மறுக்க வச்சு இப்படி கட்டி கிடந்த பெரிய பொடி நூறுரூவா. நான் சொன்னேன் நல்ல லாபமாக கிடக்குன்னு பார்த்தா அதுக்குள்ள எவ்வளோ வினை இருந்திருக்குன்னு வேற. வியாபாரத்தில் எல்லாம் வந்துடுது, இப்போ ஒன்றுமே செய்யலாம் போச்சு. அது சின்ன பொடியாக தந்துதாலும் பரவாயில்லை, வேண்டியிருப்போம். இடைக்குள்ள அப்படி கலந்து கூடி வச்சு தந்திருக்கணும். என்ன சாதம் முத்தல் இப்போ பிஞ்சண்டாலும் பரவாயில்லை, இதை வச்செல்லாம் சமைச்சு கொண்டு நிற்கிறா இந்த தண்டை. சரி என்ன எல்லாம் போட்டு கருணக்கிழங்கு செய்வது சுகந்தான், நல்லா நல்லா இருக்கு சின்ன சின்ன கிழங்கு. ஆனால் இன்னொன்று இப்போ கொஞ்சம் தான் கடிக்க வலிக்கிடமாட்டா அவர் வலிக்கிட அப்பதான் தெரியும். நான் ஏற்கனவே கருணக்கிழங்கு போடல, அம்மா அப்பா அம்மா வீட்டுக்கு சமைச்சிருக்கிறேன்.
ஏன் சில்லெல்லாம் இருக்குது, கார் சில்லெல்லாம்
ட்ரால் போட்டும் கருணக்கிழங்கு வச்சுனாங்களே இல்லைன்னு சமைச்சனா நல்ல இதுவும் ட்ராலும் செய்தா இப்படி இருக்கும்.
எனக்கு ஞாபகம் இல்லையாப்பா.
அதுவும் இருக்க வச்சேன் நான். அது இங்கே எந்த வீட்டுக்கு வந்த அப்புறம் தான் வச்சேன் நான். கருணக்கிழங்கும் ட்ராலும் போட்டு வச்சேன் நான்.
இன்றைக்கு தனி அந்த சைவம் பண்ணுறதால தனியாக வைக்கிறேன். ஏன்னா நடுக ஒரே மு முருக்கங்காய் பைத்தங்கான்னு சாப்பிட்றோம். இன்றைக்கு கருணக்கிழங்கு சாப்பிடுவோம். போட்டு நாங்கள் எதை ஒதுக்கி ஒதுக்கி விடுறோமோ அந்த ம- மரக்கறிகள்லாம் எங்களுக்கு உடம்புக்கு சரியான ஆரோக்கியத்தை தரக்கூடிய உண்டு. நாங்களா இது சரியில்லை அது சரியில்லைன்னு விட்டு விட்டுட்டு போடுறோம்.
இல்லையா கிடைக்கிறான் எனக்கு இந்த வேறு
இந்த சீவி போட்டே வெட்ட போகிறேன். ஏன்னா தண்ணி பட்டுச்சுன்னு சொன்னால் கையில் தண்ணி பட்டுதுன்னு சொன்னால் வெட்டவும் இல்லை, கடிச்சு கொண்டே இருக்கும். வெட்டி போட்டு வடிவா கழுவி எடுக்கும். தோல் சீவியாச்சு. இவ்வளோ நாளும் சாயந்தரம் நைஸாக செலுத்திட்டு இருக்கிறேன்னு நானே செய்ய வேண்டியது. ஏன்னா அதை கடிக்கிற பிரச்சனை தான். வெயிலுக்கு என்ன இப்போ களைச்சி போயிருப்பேன், நீலாமல் வந்திருக்கும். இப்போ உள்ளுக்கு என்றதால டக்கு டக்குன்னு முடியுது சமயம். என்ன செய்திகள் இப்போ?
இல்லையான் வந்தப்பா அறிஞ்சினேன்.
ஓ, அது இல்லையா வெளியாங்காலம் மருந்தான்.
பெனம்பழம் தொடங்கினாலே நீ இல்லையான் வந்துடும்.
பனம்பழம் தொடங்கல. ஆனால் பனம்பழம் தொடங்கினா தான் நான் ஆசையாக இருக்குது பனம்பழம் சுட்டு சாப்பிட. கருணக்கிழங்கெல்லாம் வெட்டி முடிஞ்சுது. ஒரு கிழங்கு தான், ரெண்டு கிழங்கு வச்சுட்டு இன்னொரு ரெண்டு நாளைக்கு சமைக்கலாம், ஒன்று ரெண்டா சமைக்கலாம்.
அப்போ என்னப்பா வாங்கி தெரியுமா உண்டு
நான் மூணு வேணும். அது பழுதாகாத பொருள். நிறைய நாள் கிடைக்கும். வேணா வாங்க போக மாட்டேன். இங்கே வேணா போனால் பெருசு கிடக்கு. அப்போ இது சின்ன அளவாக இருக்குது. எனக்கு ரெண்டு தரம் எடுத்து சமைக்கலாம் இதை. இப்போ வந்து அதை வச்சுட்டு இதை வெட்டிட்டேன். நல்லபடியாக கழுவி போட்டு அவிய வைப்போம்.
பிராக்க
அம்மா ஐயோ எனக்கு ஏற்கனவே இல்லாமல் போச்சு. உடம்பு தலையெல்லாம் வலிக்குது. இல்லை அப்போ இந்த பருப்பு வச்சுட்டேன், கீரை, பாவக்காய், கருணக்கிழங்கு வச்சுட்டேன். நாலு அப்பளம் புளியம் பொரிச்சா காணும் போல. இதை நாளை செய்வோமே. நாளைக்கு ஒரு கறியாக வெள்ளைக்கறியாக எடுப்போம். எனக்கு உண்மையாக செய்யல, சரியான இயலாமல் கிடக்கு உடம்பு நோவுது. இப்போ எத்தனை நாள் வேலை ஓடி போச்சு எனக்கு.
சரி நடங்க நடங்க.
வாங்க கருணக்கிழங்கு கறியை வைப்போம். நாலாவது தண்ணியில் கழுவுறோம். ஆனால் அப்படின்னு இந்த அது கலர் அது வேறு, இந்த கயர் தானே அது வந்துட்டு இருக்கும். படுவா நம்ம இதை கழுவி எடுத்து போட்டு தான் கொண்டு வந்தேன். இவ்வளோதான் தனித்தனியாக பொரிச்சு எடுத்து கொண்டிருக்க நேரமே காணாது. பொரிச்சு காய்ச்சலாம் இந்த எப்படி வகையிலும் காய்ச்சி சாப்பிடலாம். வெங்காயம், வெள்ளைப்பூடு, வெந்தயம்,
வெந்தயம் சரியான வெள்ளையாக கிடக்கு.
ஏ கொஞ்சம் வெள்ளை குறை இதாக தான் இருக்குது என்ன,
ஆ மஞ்சள் கலராக இருக்குது, அப்படி இப்படி ப்ரௌன் கலராக இருக்குது.
பெருஞ்சீரகம், தண்ணியை விட்டு மூடி அவிய விடுவோம்.
மூடி அவிய விடுவோம். கறி எல்லாம் வச்சாச்சு. கறியை கருணைக்கிழங்கு மட்டும்தான் அவிய வச்சு கிடக்கு. அதுக்கிடையில இந்த இதுகளை மரக்கறி வெட்டிய கழிவுகள் எல்லாம் வெளியில் கொட்டி இதை கூட்டி போடலாம். இப்படியே குடிச்சிட்டு அப்படியே வச்சுட்டேன். ஒன்றை தான் மரக்கறி கீரை விடணும், இதை இல்லாடா போட்டது. அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இப்போ வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்ப்போம். வதக்கி என்ன அவிய வச்சு காய்ச்சறால கணக்க தேங்காய் எண்ணெய் தேவையில்லை. இந்த மூடியால் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு தேங்காய் எண்ணெயிலையும் கொஞ்சம் சேர்ந்து அவியும். உப்பு முழு தண்ணியும் வற்றிடுது. இந்த கிழங்கும் இங்கே அவிஞ்சிட்டுது. கறித்தூள், தேங்காய் பால். தூளை கொஞ்சம் மேலுக்கு போட்டதால் பாலை கொஞ்சம் குறைச்சே விடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. தூள் பச்சை அந்த தூள் மணம் எல்லாம் போயிடும். இவ்வளோ தான் நான் பால் இதை விடையில பால். கருவேப்பிலை, இதுக்கு கொஞ்சமாக பழப்புளி விடுவோம். பழப்புளி, கருணக்கிழங்கும் நல்லா வத்திட்டுது. நான் அடுப்பை நிப்பாட்டி விட்டுட்டேன். டக்குண்டு எரிஞ்சு கொண்டு இருந்தது. கறி நல்லா வடிவாக வத்திட்டுது. இந்த இந்த நல்லா திரண்டு வந்துட்டு அப்படியே. சோறு
எங்களுக்கு தெரியாது சோறு.
இது என்னடா கீரி சம்பா. இன்றைக்கு அவசரத்துக்கு கீரி சம்பா இது வெள்ளை சோறு தான் செய்ய முடிஞ்சது. அது உள்ளுக்குள்ளேன்னா கொஞ்சம் கஷ்டம்.
பருப்பு, கீரை, பாவக்காய், அப்பளம், மிளகாய், கருணைக்கிழங்கு, ஊறுகாய்.
எங்கட ஊறுகாய்?
அது எங்களோட ஊறுகாய். அதோட தயிர் வச்சா சரி. தயிர். இந்த கறியை சாப்பிடுங்க முதல்ல நீங்கள். இப்படி சரி, அவங்க
எந்த கறி? எந்த கறி?
இந்த கறி தான் கண்டுபிடிச்சி தான் சாப்பிடுவேன். நான் சாப்பிட போகிறேன். இது இருக்கட்டும்.
எந்த கறி?
இது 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 சூடாக இருக்கிற கறி.
இதோ இதோ இதோ
இது
ஆ அதை தான் சாப்பிடுப்பா. ஓகே,
சாப்பிடு சாப்பிடு. என்ன இது நல்ல கறியாக இருக்கும், சாப்பிடுங்க. பூச்சிக்கு நல்லது.
இந்த
ஊறுகாய் சாப்பிட்றேன். எப்படி என்ன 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 நல்லா இருக்கும்
நல்லா இருக்கு. ஊறுகாய்
அப்படி பாவக்காய்.
காய்காய் நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு.
இதை சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
இது
இதை எடுத்து சாப்பிடு, அள்ளி சாப்பிடு. கருணக்கிழங்கு அள்ளி சாப்பிடு.
ஏ
எப்படி இருக்க சாப்பிட்டு சொல்லுங்க நம்ம.
இது பூச்சி, இது நல்லா, இது பூச்சி நல்லா
ஓ ம்
இருக்கும்.
மெதுவா மெதுவா ஊறுகாய் சாப்பிட்றேன்.
இது எந்த ஒன்றும் சாப்பிட்டு வாங்குறாரு.
கீரையும் சாப்பிடுவோம். கீரையிலலாம் நல்ல சத்து இருக்கு.
சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிடு எல்லாத்தையும் சாப்பிட மாட்டேன். சாப்பாடு
சாப்பிட்ற எல்லா சாப்பாடும் சத்தான சாப்பாடு என்ன அப்படி.
இல்லை, சாப்பிட சாப்பாடு சாப்பிட மாட்டேன்.
ம் ம்
சாப்பாடு சாப்பாடு என்ன
நீ என்ன சொல்ல வேற எங்களுக்கு என்னன்னு தெரியும்.
சாப்பிட்ற சாப்பாடை சாப்பிட மாட்டேன்.
சாப்பிடாத சாப்பாடை சாப்பிடுவேன்.
ஆ.
அப்படி கருணக்கிழங்கு நல்லா பூ போல் அவிஞ்சு கா அவிச்சு காய்ச்சினா அப்படியே பூ போல் அவிஞ்சிருக்குங்க. சாப்பிடவே நல்லா இருக்கும்.
இல்லை இது நாள்.
ம் சரி உறவுகளே, இந்த காணொலி இத்தோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு நல்ல காணொலி சந்திப்போம். முதல்ல என்ன மறக்காம எங்களை சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க. எங்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு தேவை. இன்னும் நாங்கள் நல்லா வளர்ந்து போகிறதுக்கு. நன்றி.